வணக்கம், கிண்டி சுவாமிநாதன். தைப்பொங்கல் முடிந்து மறுநாள் மாட்டுப் பொங்கல். இன்றைக்கு நம்முடைய அறிவியல் வளர்ச்சியில் முன்னேறி கொண்டிருக்கக்கூடிய நாடுகளாக நம் நாடு இருக்கின்ற பொழுது நாம் டிராக்டர் போன்ற அதிநவீன கருவிகளை கொண்டு இன்று விவசாயம் செய்து கொண்டிருக்கிறோம். ஆனால் முன்பெல்லாம் இவற்றிற்கெல்லாம் நமக்கு உறுதுணையாக இருந்தது மாடுகள். இந்த மாடுகளுடைய பயன்பாட்டில்தான் நாம் விவசாயம் செய்து வந்தோம். இன்றைக்கு ஒரு மணி நேரத்தில் செய்யக்கூடிய ஒரு வேலையை முன்பு நம்முடைய முன்னோர்கள் ஒரு நாள் முழுவதும் மாடுகளை வைத்துக்கொண்டு ஏர் உழுது விவசாயம் செய்து வந்தார்கள். எல்லாருடைய வீட்டிலுமே பார்த்தீங்கன்னா இரண்டு பசுமாடு இருக்கும், இரண்டு காளை மாடு இருக்கும். இந்த காளை மாடு அப்படிங்கிறது விவசாயத்திற்காக பயன்படுத்துவார்கள். பசுமாடு அப்படிங்கிறது நம்மளுடைய வாழ்வாதாரத்திற்காகவும் நம்முடைய குழந்தைகளுக்கு பால் தேவைக்காகவும் பயன்படுத்தி வந்தார்கள். மாடுகளை வளர்ப்பதில் தமிழர்களுக்கு இணையானவர்கள் யாரும் இல்லை என்று சொல்ல வேண்டும். காளைகளை வளர்த்து அதற்கு பெயர் வைத்து மாடுபிடி வீரர்களை கொண்டு அதை பிடிப்பதற்கு மஞ்சு விரட்டு நடத்தியவர்கள் நம்முடைய மூதாதையர்கள் தமிழர்கள். இந்த மாடுகளை வைத்து விவசாயம் செய்கின்ற பொழுது இந்த மாடுகளுக்கு நன்றி சொல்ல வேண்டும் என்பதற்காகவும் விவசாய பொருட்களை நாம் முதல் முதலில் வீடுகளுக்கு எடுத்து வரும் பொழுது இவ்வளவு நாள் உழைத்தவர்களுக்கு நாம் நன்றி சொல்ல வேண்டும் என்பதற்காகவும் இந்த மாட்டு பொங்கல் அப்படிங்கிறது உருவாகி இருக்க வேண்டும் என்று நினைக்கிறேன்.
ஏன்னா அந்த தை மாதம் பார்த்தீங்கன்னா எல்லாருடைய நிலங்களிலும் அறுவடை செய்ய முடியாது. தை மாதம் அறுவடை செய்வதற்கு தயாராக இருக்கும். ஆனா எல்லாருடைய நிலங்களும் அறுவடை செய்ய முடியுமானா முடியாது. அப்ப என்ன பண்ணுவாங்க, தை மாதம் மார்கழி மாதம் கடைசியில் யாராவது அறுவடை செய்கிறார்கள் என்றால் அவர்களிடத்திலே சென்று அந்த நெல், புதியதாக அறுவடை செய்த நெல்லை எல்லோருக்கும் கொடுப்பார்கள். அதை வாங்கி வந்து அதை காய வைத்து அரைத்து அதில்தான் தைப்பொங்கல் இட வேண்டும். புது அரிசி. இந்த புது அரிசியில பொங்கல் செய்கிற பொழுது அது சுவைத்து பார்த்தவர்களுக்கு மட்டுமே தெரியும் இந்த புது அரிசி. புது பானை, அதில் புது அரிசி இட்டு, இது எல்லாரும் வெள்ளை பொங்கல் அப்படிம்பாங்க. வெல்லம் போட மாட்டாங்க. சக்கரை பொங்கல் கம்மியாக தான் இருக்கும். இந்த வெறும் சாதம் வைக்கிற பொங்கல் இருக்கு பார்த்தீங்களா, அது நிறைய இருக்கும். அவ்வளவு இனிப்பாக இருக்கும் அந்த புது பச்சரிசி. அந்த மாட்டு பொங்கல் என்று மாடுகளை சுத்தப்படுத்தி, மாட்டு தொழுவங்களை சுத்தப்படுத்தி, அதை பிற்பகலுக்குள், சில பேர் பார்த்தீங்கன்னா மதியம் மூணு மணிக்கு மேலே தான் அந்த மாட்டு பொங்கலுக்கு தனியாக பொங்கல் வைத்து பூஜை செய்வார்கள். சிலர் காலையிலேயே சூரியன் உச்சிக்கு செல்வதற்குள் அந்த பொங்கலை வைத்து விடுவார்கள். ஒவ்வொருவருடைய பழக்க வழக்கங்கள். அந்த மாட்டுக்கொட்டைக்கு அருகாமையிலே பொங்கல் வைத்து அந்த மாடுகளுக்கு விதவிதமான அலங்காரங்கள் செய்து மாலைகள் அணிவித்து நல்ல நேரத்தில் அந்த மாடுகளுக்கு பூஜை செய்வார்கள். அப்படி செய்கின்ற பொழுது இந்த கோமாதா என்று சொல்லக்கூடிய, ஏன்னா விவசாயம் செய்யக்கூடியவர்களுக்கு வருடம் முன்னூத்தி அறுபத்தி ஐந்து நாட்களும் வேலை இருந்து கொண்டே இருக்கும், வேலை இல்லாமல் இருக்காது. இந்த நில விவசாயம் பண்ணுகின்றவர்கள் நிலத்தை சும்மா வச்சிருக்கவே மாட்டாங்க, உழுதுகிட்டே இருப்பாங்க. எள்ளு விதைப்பாங்க, பயிர் விதைப்பாங்க, அதுக்கப்புறம் ரெண்டு போகம் விவசாயம் பண்ணுவாங்க. இப்ப பாத்தீங்கன்னா மூணு போகம் விவசாயம் பண்ணிக்கிட்டு இருக்காங்க. மாடும் சும்மா இருக்கக்கூடாது. இவர்களுக்கு இந்த கோமாதா வழிபாடு செய்வதற்கு நேரம் கிடைக்காது.
இந்த pongal போன்ற பண்டிகையில் அந்த மாடை சுத்தப்படுத்தி அதை வழிபாடு செய்கின்ற பொழுது இந்த கோமாதாவினுடைய அனுகிரகம் இவர்களுக்கு கிடைக்கும். pongal பண்டிகையை அடுத்து இந்த மாட்டு pongal அன்று சென்னையில் இருக்கக்கூடியவர்கள் புதியதாக வஸ்திரம் நம்முடைய முன்னோருக்காக துணிமணி வாங்கி வைத்து அன்றைய தினம் மாலை காலையில் மாட்டுப் பொங்கலையும் மாலையில் நம்முடைய முன்னோர்களுக்காக பிடித்தமான உணவுகளை செய்து வைத்து வழிபாடு செய்வார்கள். அப்படி செய்கின்ற பொழுது முன்னோர்களுடைய ஆசிகள் நமக்கு கிடைக்கும். இந்த மாட்டு pongal அப்படிங்கிறது முன்னோர்களுடைய ஆசிக்காகவும் நமக்காக வயல்களில் உழுது நம்மை காப்பாற்றி நம்மை வாழ வைக்கக்கூடிய மாடுகளுக்காகவும் இந்த மாட்டு pongal என்பது மிக விமரிசையாக கொண்டாடப்பட்டு வருகிறது. இந்த தினத்தில் எல்லோரும் மாட்டுப் பொங்கலை கொண்டாடி இறைவனுடைய அருளை பெறுமாறு கேட்டுக்கொள்கிறேன்.